green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் 80 சென்ட்டு புஞ்ச நிலம், செம்மண் பூமி. அப்படியே பாருங்கள் சார், சைடு பாருங்கள். பக்கத்தில் வந்து தேக்கு வச்சுருக்கேன். நம்ம இடத்துல நல்லா பக்கத்தில் தேக்கு வச்சுருக்காங்க சார். 80 சென்ட்டு நல்லா ஸ்கொயராக இருக்குது சார். தேவைப்படுறவங்க நம்மளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நல்லா ரெட் சாயில் சார், புஞ்ச லேண்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைந்துள்ளது. வந்தவாசியிலிருந்து நமது சைட்டு வந்து 14வது கிலோமீட்டர் நமது சைட்டு வரும் சார். திண்டிவனம் வந்தவாசி செல்லும் சாலையிலிருந்து 2வது கிலோமீட்டர் நமது இடம். ஒரு பண்ணை வச்சுக்கலாம், ஃபார்ம் லேண்ட் அமைச்சிக்கலாம்.
உள்ளத்திலே நீ.
அப்படியே பாருங்கள் சார். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். நன்றி, வணக்கம்.